டைரக்டர் விக்கி அவர்கள் தன்னை பற்றி எழுந்த விமர்சனங்களுக்கு முதல் முறையா ஒரு கிளாரிஃபிகேஷனையும் கொடுத்திருக்காரு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னை பத்தி ஒரு சில்லியான நியூஸ் ஒன்று சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை நான் வாங்கணும்னு முயற்சித்தேன்னு. நான் பாண்டிச்சேரிக்கு போனது உண்மைதான். ஆனா நான் போனது ஷூட்டிங்கான பெர்மிஷன் வாங்க. என்னுடைய படம் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி, அந்த படத்துக்காக ஏர்போர்ட் சீன் எடுக்கிறதுக்காக தான் பெர்மிஷன் வாங்க போனேன். அதனால ரொம்ப மரியாதை நிமித்தமா நான் வந்து அங்க இருக்கக்கூடிய சிஎம் பார்க்கறதுக்காக போனேன். அதே நேரத்துல டூரிசம் மினிஸ்டரும் வந்ததுனால அவங்க அங்க இருக்கக்கூடிய லோக்கலான சில விஷயங்களை பேசிட்டு இருந்தாங்க. அப்ப நடந்த விஷயம்தான் இந்த ஹோட்டல் விஷயம். தேவையில்லாம என்ன இதுல கன்க்ளூட் பண்ணி எல்லாரும் நான் தான் அந்த ஹோட்டலை விலைக்கு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னை பத்தி நிறைய மீம்ஸும் ஜோக்ஸும் வந்திருக்கு. பட் அது எல்லாமே ரொம்ப காமிக்கா இருந்தது. அதை நான் ரொம்பவே ரசிச்சேன். ஆனா அது உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி விக்கி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா நிறைய இடங்கள்ல இதை பத்தின செய்திகள் வெளிவந்துட்டே இருந்துச்சு. அவரே ஒரு கிளாரிபிகேஷன் தந்ததுனால இனிமே இந்த ரூமர் ஸ்ப்ரெட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.